சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற அருள் தரும் வாராகி என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.
ஸ்ரீ மாத்ரே நமக. Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம் என்னன்னா, சோடசக்கலை நேரம் வெளியிடல இந்த விட்டோம் அப்படின்னா, அதனால தான் சோடசக்கலை நேரம் வெளியிடுறோம். சோடசக்கலை நேரம் என்பது யோகிகள், மகான்கள், சித்த புருஷர்கள், ஞானிகள் கடைபிடித்த ஒரு அற்புத நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன பிரார்த்தனை பண்ணுறோமோ அது 100% நமக்கு கிடைக்கும், 100% பலன் கொடுக்கும். அவ்வளோ சிறப்பு கொண்டது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை பார்த்துட்டு, இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலில் நிறைய நாடுகள்ல இருந்து, இந்த பேர் கூட அந்த நாடு பேரே தெரியாது, அந்த நாட்டில் இருந்தெல்லாம் தொடர்பு கொள்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. என்ன காரணம் அப்படின்னா, இது நான் சொன்னதில்லை, சித்தர்கள் யோகிகள் சொன்னது. அதை நான் தெரிந்து கொண்டு நான் சொல்வதனால் அது உண்மைத்தன்மையை நிறைய பேர் உணர்ந்து தொடர்பு கொள்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி நிறைய அந்த நாங்கள் பலன் பெற்றிருக்கோம், அதை சொல்கிறோம், அதை வீடியோவாக வெளியிடுங்க. நம்ம அது பண்ணலை. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும், என்னை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம விளம்பரப்படுத்துறதில்ல எந்த ஒரு விஷயத்தையும். யோகிகள் மகான்கள் தெரிவித்தாங்க, அதை நம்ம தெரிவிக்கிறோம். அந்த புண்ணியங்கள் உங்களுக்கு இருந்தால் அதை பயன்படுத்தணும் என்ற தன்மை இருந்தால்தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். அதனால தான் இதை விளம்பரப்படுத்தியோ, இது இத்தனை பேர் பயனாட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பண்ணால் அது நம்ம வந்து ஏமாத்துறதாயிரும். அது நம்ம பண்ணலை, உண்மைத்தன்மையை சொல்கிறோம். அதை நீங்கள் பலன் பெற்றால் அந்த நேரத்தில் உங்களுக்கு அந்த நேர காலம் வந்து அதை நம்ம செய்யணும்னு நினச்சாதான் செய்ய முடியும். சரி, சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை மாலை 6:21 இரவு 8:21 வரை, evening 6:21 PM to night 8:21 PM வரை உள்ள நேரமே சோடசக்கலை நேரம். நல்ல நேரம். இந்த முறை என்னன்னா எல்லாம் ஈவினிங்கில் வந்திருக்கு. சில நேரம் நைட்டில் மிட் நைட்டில் வரும், நம்ம தூங்கிட்டு இருக்கிறச்ச, இல்லை அதிகாலையில் வரும். இந்த முறை என்ன ஈவினிங்கில் வந்திருக்கு. ரொம்ப விசேஷமானது. நம்ம எல்லாருமே இதை பயன்படுத்த முடியும். அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோரும் என் அன்பான வேண்டுகோள், கண்டிப்பாக இந்த சோடசக்கலை நேரத்தை எல்லாரும் பயன்படுத்துங்க. இந்த விஷயத்தை உங்கள் நண்பர்கள், உறவினர் எல்லாரும் சொல்லுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உலகத்திலே ஒரு பெரிய புண்ணியம் என்னன்னா, நம்ம பெற்ற பயன், நம்ம தெரிந்து கொண்ட விஷயத்தை மற்றவர்கள் பயன்பெறும் வகையில் நாம் தெரிவிப்பது, அதுதான் ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் என் அன்பான வேண்டுகோள், இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, அவங்களும் பார்த்து பலனடையட்டும். அதுபோல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதுல மறக்காம லைக் பண்ணுங்க. ஏன்னா லைக் பண்ணீங்கன்னா தான் நீங்கள் லைக் பண்ணது எனக்கு தெரியும், இத்தனை பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு எங்களுக்கு புரியும்.
அதே போல் இந்த சோடசக்கலை நேரம் உங்களுக்கு ஒருவேளை பிரார்த்தனை பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தால், வேலை நிமித்தமாக இருக்கலாம், இல்லை ட்ராவலில் இருக்கலாம், அப்படி இருந்தால் உங்களுக்காக நாங்களும் பிரார்த்திப்போம். அப்படி நீங்கள் பிரார்த்தனை பண்ண நினச்சிங்கன்னா எனக்கு ஃபோன் பண்ணாமல் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பிரார்த்தனை, உங்கள் பேர், ராசி, நட்சத்திரத்தோடு அனுப்புனீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பேன். அதனால் மறக்காமல் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். முடியலன்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்கள் எல்லோருக்கும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் எப்போதும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. தெய்வீக பொருட்கள், ஆன்மீகம் சார்ந்த பொருட்கள், பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள பொருட்கள் நிறைய பேர் நம்ம கேட்டதுனால எல்லோரும் பலனடையணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட சில தெய்வீக பொருட்கள் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி குறைந்த லாபத்தில் பயனடையணும் என்ற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது ருத்ராட்ச மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, அதுபோக வந்து கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, விஷ்ணு சக்கரம், வாஸ்து யந்திரங்கள், குரு யந்திரம், மகாலட்சுமி யந்திரம், ஆடலா சோவிகள், ராஜசோழி, மகாலட்சுமி சோழி, கௌரி சோழி, இப்படி நிறைய தெய்வீக பொருட்கள். குன்றின் மணியில் சிவப்பு கருப்பு குன்றின் மணி, வெள்ளை குன்றிமணி, கருப்பு குன்றிமணி, இப்படி தெய்வீகமான பொருட்கள், ராசி கற்கள், இப்படி நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்த தெய்வசக்தி உள்ள பொருட்கள் நம்ம மக்களுக்காக விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை குறைந்த லாபத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி உங்களுக்கு ஒரிஜினல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த லிங்க்ல, டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எங்களோட விலைப்பட்டியல் வரும். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு எங்கிட்ட உள்ள பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களுமே நாங்கள் சாப நிவர்த்திகள் செய்து, பூஜைகள் செய்து, சுத்திகள் செய்து, பூஜை செஞ்சு அதுக்கு உரி ஏற்றி தான் உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். அல்லது கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சர்வசக்தி கொண்ட வாராகி அன்னையின் அனுக்கிரகத்தை பெற ArulTharumvarahi என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நன்றி.